Hello friends, MS Education Service நம்ம தமிழ்நாட்டுக்கே கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மாணவருடைய கனவை நிறைவேற்றுற உன்னதமான ஒரு பணியை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுலயும் முக்கியமா எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்க தெரியுங்களா? ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பப்ளிக் எக்ஸாம் ஃபேஸ் பண்ணும்போது அவனுக்கு இருக்கிற பயத்தை போக்குறதுல இருக்கட்டும், அவன் எப்படி நல்லா ப்ரிப்பேர் பண்ணி அந்த எக்ஸாம்ல நல்லா ஸ்கோர் பண்ணி பெஸ்ட் மார்க் வாங்குறதுக்கான எல்லா ட்ரைனிங்கையும் அந்த ஸ்கூலுக்கே போய் நடத்தி சொல்லி கொடுக்கறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் ப்ராசஸையும் அவங்க கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை பிடிச்ச காலேஜை சூஸ் பண்றதுக்கான கெரியர் கைடன்ஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம எந்தெந்த காலேஜ்ல எந்தெந்த பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன, அதுவும் நம்ம இருக்கிற நம்ம சொந்த இடத்துல நம்ம பெஸ்ட் காலேஜ் என்ன, அதுல நமக்கு இந்த சீட் கிடைக்குமா, அதுக்கான ப்ராசஸ் என்னன்ற எல்லாத்தையும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, அவங்க கூடவே இருந்து அந்த ப்ராசஸையும் நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அதுவும் எந்தெந்த காலேஜ்ல என்னென்ன ஸ்காலர்ஷிப் இருக்கு, நான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்னா எனக்கு என்ன எவ்வளவு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், இல்லை என்னோட ஃபேமிலியோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னா எனக்கு என்னென்னலாம் ஸ்காலர்ஷிப் இருக்கு, இப்படிப்பட்ட எல்லா டீட்டெயிலுமே டிரான்ஸ்பரண்டா ஜென்யூனா நமக்கு சொல்லி அட்மிஷன் வாங்கி கொடுக்குற ஒரு நிறுவனம் தான் MS Education Service. அது மட்டும் இல்லைங்க, எந்தெந்த காலேஜ்ல எங்க ஜாயின் பண்ணா நமக்கு பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, எந்த காலேஜ்ல 100% பிளேஸ்மெண்ட் நடந்திருக்குன்ற விஷயத்தையும் நமக்கு டிரான்ஸ்பரண்டா சொல்லிட்டு தான் நமக்கு அட்மிஷன் ப்ராசஸ் பண்ணியே கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லைங்க, இவ்வளவு ப்ராசஸ் பண்ற இவங்க இதுக்கான எந்த ஒரு ப்ராசஸிங் சார்ஜஸையும் நம்ம கிட்ட ஒரு ரூபா கூட வாங்குறதே கிடையாதுங்க. இவங்க கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல இந்த சர்வீஸ்ல இருக்கிறதால ஒவ்வொரு காலேஜ்லும் அங்கீகரிக்கப்பட்டதால இன்னைக்கு இதை ஜென்யூனா டிரான்ஸ்பரண்டா பசங்க கிட்ட ஒரு பைசா சார்ஜ் இல்லாம இதை இவங்களால செய்ய முடியுது. அதனால நம்ம செய்ய வேண்டியதுலாம் ஒன்னே ஒண்ணுதான். நம்ம MS Education சர்வீஸை கான்டாக்ட் பண்ணும்போது நமக்கு இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்லை, அதுக்கான ப்ராசஸையும் நம்ம கூடவே இருந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு அவங்க எல்லா ப்ராசஸையும் எல்லா முயற்சியும் எடுக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லைங்க, நானும் இதே மாதிரி ஒரு சர்வீஸ்ல ஒர்க் பண்ணணும், எனக்கும் நல்ல சேலரியோட கூட ஒரு ஜாப் வேணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கும் ஒரு குட் நியூஸ் தான். நீங்களும் MS Education சர்வீஸ்ல ஜாயின் பண்ணி அவங்க கூட சேர்ந்து இப்படிப்பட்ட இந்த ஸ்டூடெண்ட்ஸோட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காக உங்களாலேயும் உழைக்க முடியும். மேபி நீங்க நினைக்கலாம், என்னாலெல்லாம் என்ன எப்படிங்க, நான்லாம் படிச்சு முடிச்சுட்டேன், எனக்கும் இதுக்கு சம்மந்தம் இருக்கான்னு கேட்கலாம். உங்க சுத்தி இருக்கிற இடத்துல நீங்க ஏழை மாணவர்கள் எத்தனை பேரை பாக்குறீங்க? அவங்களாம் நல்லா படிக்கிறவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு படிக்கிறதுக்கான அந்த பினான்சியல் பேக்ரவுண்ட்லாம் இல்லாம இருக்கும். அப்படிப்பட்ட மாணவர்கள் நீங்க ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா அவங்கள MS எஜுகேஷன் நீங்க கான்டாக்ட் பண்றது மூலமா அவங்க எந்த காலேஜ்ல சேர்ந்தா அவங்களுக்கு நிறைய குறைஞ்ச பட்சத்துல ஃபீஸோட இல்ல ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குற காலேஜஸ்லாம் இருக்கு, அங்க எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா, அங்க போறதுக்கான என்ன ப்ராசஸ் இருக்கு, இது எல்லாத்தையுமே கைட் பண்ணி ஒருத்தருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கான எல்லா காரியத்தையும் இவங்க பெஸ்டா செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால நீங்க MS education கூட சேர்ந்து ஒர்க் பண்ண நினைச்சாலும் சரி, இல்ல MS education மூலமா மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சாலும் சரி, இல்ல உங்க ஃபேமிலியில இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல காலேஜை சூஸ் பண்ணி நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைச்சாலும் சரி, கண்டிப்பா நீங்க MS Education சர்வீஸை இன்னைக்கே கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற அவங்களோட ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்ல அதெல்லாம் நேர்ல வந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, திருச்சி ஹெட் ஆஃபீஸா வச்சிருக்கிற அந்த சாஸ்திரி ரோட்ல இருக்க அந்த ஹெட் ஆஃபீஸை நீங்க விசிட் பண்ணலாம். அங்க இருக்கிற சிஸ்டம் எல்லாத்தையும் நாங்க பார்க்கலாம். இது மட்டும் இல்லைங்க, அவங்க மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், சேலம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே அவங்களோட பிரான்ச்சஸ் வச்சு இதை ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனால நீங்க நம்பக்கூடிய ஏழை மாணவருடைய நிலைமையை உயர்த்துகிற உன்னதமான பணியை பண்ற இந்த எம்எஸ் எஜுகேஷன் சர்வீஸை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. மற்றது உங்களுக்கே தெரியும். So all the best. Thank you.